ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வெள்ளிக்கிழமை நாளைக்கு. ஸோ இன்றைக்கி நைட்டு டிஃபன் வந்துட்டு நைட்டு டின்னர் வந்துட்டு சப்பாத்தி உருளைக்கிழங்கு தான். ஸோ அதுக்கு கொஞ்சம் சப்பாத்தி ஒரு 10 சப்பாத்தி போடுவேன். பசங்க வேணும்னா 2 சாப்பிடுவாங்க எக்ஸ்ட்ரா. தம்பி ஒரு 3 சாப்பிடுவான், நான் ஒரு 3 சாப்பிடுவேன், பாப்பா ஒரு 1 சாப்பிடுவா. பேலன்ஸ் இருந்துச்சுன்னா காலையில் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாவு ஜாஸ்தியாக பிசைஞ்சேன். கடைசியில் பார்த்தா கொஞ்சம் மாவு எடுத்துக்கிட்டேன், ஒரு 2 கப்பு. கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் பிசையும் போதே மெல்ட் ஆகிடும். சுடு தண்ணி தானே ஊற்றி பிசைகிறோம், ஸோ மெல்ட் ஆகிடும். உப்பு நெய்யை ஊற்றி நல்லா பிசையலாம். சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு உப்பையும் நெய்யும் ஊற்றி வெறும் மாவில் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா சுடு தண்ணி ஊற்றி பிசையலாம், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சர்க்கரை கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், செம்ம டேஸ்டியாக இருக்கும் ஸ்வீட்டாக. சுகர் பேஷண்ட் எல்லாமா இருந்தால் சர்க்கரை போட்டுக்க வேண்டாம். ஸோ அப்படியே வந்துட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டை லவங்கெல்லாம் போட்டு வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். ஸோ அதையும் எடுத்து இது உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சேன். ரெண்டே ரெண்டு தான், சும்மா ஒரு சேர பட்டாணி அவ்வளோதான். உருளைக்கிழங்கு செஞ்சு முடிச்சிட்டேன், இறக்கி வச்சுட்டேன். சப்பாத்தி போட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு 8 சப்பாத்தி என்னமோ வந்துச்சு, 10 சப்பாத்தி கூட வரல. ஸோ சப்பாத்தி எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் பூஜை சாமானுக்கெலாம் பொட்டு வச்சு உள்ளே கொண்டு வச்சுட்டு வந்துட்டேன். சரி உருளி மட்டும் இருந்துச்சு, பூ போட்டுடலாம் அப்படின்னு கிச்சன்லேயே வச்சு உருளியில் பூ போட்டேன். இது வந்து புத்தா கிட்டே இருக்கிற உருளி சின்னது, பெருசு வந்துட்டு இது பால் குண்டா ஆக்சுவலி. ஸோ இதை நான் வந்து உருளியாக வச்சுக்கிட்டேன். ஸோ இதில் வந்துட்டு இப்போ சாமிகிட்ட வைக்கிறதுக்காக. ஸோ இங்கேவே கிச்சன்லேயே டெக்கரேட் பண்ணி பொட்டெல்லாம் வச்சு கொண்டு உள்ளே வச்சுருவேன் நான் எப்போதும். ஸோ அப்படி தான் இப்பயும் செஞ்சேன். அவ்வளோதாங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமையா கரெக்டாக ரெடியாக எல்லாம் செஞ்சு வச்சுருந்தோன்னு வச்சுக்கோங்களேன். காலையில் எழுந்து வீடெல்லாம் தொடச்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சோஃபா கவர், பெட் கவர் எல்லாம் துவைச்சி புதுசு வேறு மாற்றி வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு விளக்கேற்றிட்டு சாமியை கும்பிட்டா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் டிஃபனை லஞ்சு செஞ்சு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நம்மளும் வந்து சாப்பிட்டுட்டு தூங்கிடுவோம், அவ்வளோதான். நாளைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால காலையிலே குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு கோயிலுக்கு போயிட்டு வருவேன், அவ்வளோதான். மற்ற நாளாக இருந்தால் தூங்கிடுவேன், தூங்கிட்டு அப்புறமா இது பண்ணுவேன், அவ்வளோதான். ஸோ நைட்டே சாமிக்கெல்லாம் பூ வச்சுட்டேன். ஸோ எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருந்தேன். அந்த பிரசாதம் மட்டும் அங்கே இருக்குது. ஒரு பழமும் ஒரு சாப்பாடும் வச்சுருந்தேன். அப்படியே தாம்பாளம்லாம் விளக்கிட்டேன். தாம்பாளம்லாம் எடுத்து இதை இங்கேயே எடுத்து வச்சுட்டு போ, அப்படியே இங்கேயே இருக்குது. பூவை வச்சுட்டு போகும்போது எடுத்துகிட்டு போக வேண்டியதான். ஸோ ரோஸும் சாமந்தியும் தான் வாங்கினேன். ஸோ எல்லாத்துக்கும் வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு, அவ்வளோதான். நிறையவே பூ இருந்துச்சு இன்றைக்கி.
ஸோ உங்கள் வீட்டில் எல்லாருமே நாளைக்கு ஃப்ரைடேனா இன்றைக்கி வெள்ளிக்கிழமையே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஃப்ரெஷ் பண்ணி வச்சுருவீங்க தானே? ஆமான்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற பாய்ஸாக இருந்ததுன்னா, ஜென்ஸாக இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லோரும் இப்படி தான் பண்ணுறாங்க லேடிஸ் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வியாழக்கிழமையே க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி பூஜை ரூம்லாம் வச்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறாங்களா, இல்லை வெள்ளிக்கிழமை தான் செய்வாங்களா அப்படின்னு சொல்லுங்கள். Okay, thank you so much, bye. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Thank you.